உலகெங்கும் உள்ள IBN BAKTHI நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு இனிமே வரக்கூடிய மாதங்கள் எல்லாமே தமிழ் மாத ராசி பலன்கள் பார்க்க போறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களிடம் வந்து சேரும். ஓகே, வாங்க பார்க்கலாம். இந்த மாசம் என்ன பார்க்க போறோம்னா, யாருக்கு பார்க்க போறோம்? முதல்ல தன்னுடைய குடும்பத்திற்காகவே அத்தனை தியாகம் செய்ய காத்து கொண்டிருக்கும் கும்பராசி நேயர்களுக்கு. கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போகுது, என்னதான் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அப்பா அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் கும்பராசிக்காரங்க நல்லா இருக்க போறீங்க. கேட்கும் போதே நல்லா இருக்குல்ல, எனக்கு சொல்லும் போது அதோட நல்லா இருக்கு. ஏன்னா பதினோராம் இடத்தில் கிட்டத்தட்ட இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை, இது வந்து அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்றது, ராசிநாதனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை, பத்தாவதுக்கு குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய இத்தனை கிரக சேர்க்கை. வாவ், செம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் கும்பராசிக்காரர்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலரும். அவரவர்கள் வயதுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி இந்த தடவை நிறைய லாபங்கள் அதிகரிக்கும். திடீர்னு உட்காந்து நம்ம வாங்குற சம்பளமே முப்பதாயிரம், எனக்கு மூணு கோடி கிடைக்குமான்னு கேட்டு அப்புறம் சொல்லலையேன்னு கீழே கமெண்ட் போடக்கூடாது. ஓகே, முப்பதாயிரம் வாங்குனீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் கிடைக்கும், அவ்வளவுதான். நீங்க மூணு கோடி சம்பாதிச்சீங்கன்னா மூணு கோடி முப்பத்தி மூணாயிரம் கிடைக்கும், இவ்வளவுதான். Simple concept. இதை புரிஞ்சுக்கிட்டாலே வந்து கோடி கோடியா கொட்டுன்னு சொல்லும் போது எங்க கோடியை காணும்னு கேட்க தோணுது. கிளியர்? ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா, குதூகலமா இருக்க போறீங்க. கொண்டாட்டமான மாதமா இருக்க போது இந்த மாதம். மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே நல்லவைகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது பதினோராம் இடத்தில். அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துல போயிட்டு சில கிரகங்கள் இருக்கும்போது கொஞ்சம் செலவுகள், விரைய செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுக்கும். ஓகே, ஸோ ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் உங்க காட்டுல மழை தாங்க. பத்தாம் தேதிக்கு அப்புறம் பேஞ்ச மழைக்கு கொஞ்சம் வீட்டுல பஞ்சர் டிஞ்சருங்கெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குங்க. புரிஞ்சிருச்சு? அவ்வளவுதாங்க. கொஞ்சம் செலவு, வீட்டை நோக்கி செலவுகள் வரலாம். கொஞ்சம் உடல்நிலை சார்ந்த சில செலவுகள் வரலாம். நிறைய பேர் டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகளை இந்த தடவை கும்பராசிக்காரர்களுக்கு இனிதே கொடுக்க காத்திருக்கிறது. எல்லாம் ஓகே. பதினோராம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கெல்லாம் ஓகே. தலைக்கு மேல ராகு உட்கார்ந்து இருக்காருல்ல, இந்த லாபத்தை கொடுக்குறேன் லாபத்தை கொடுக்குறேன்னு மற்ற கிரகத்தையும் சேர்த்து இந்த ராகு தூண்டுவாரு. கவனம். எப்பயுமே நான் சொல்லிட்டே இருக்கேன், அடுத்த வருஷம் மே மாசம் வரைக்கும் கும்பராசிக்காரர்கள் ஆன்லைன் முதலீட்டில் மிகுந்த கவனம் தேவை. தலைக்கு மேல கோச்சாரத்துல ராகு வரும்போது தான் தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள நம்மளை போக வச்சு நம்மளை அப்படியே ஒரு வழியாக்கி நடுத்தரவுல நிக்க வச்சிருவாரு. கடனை வாங்கியாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்ற மாதிரியான ஒரு விஷயத்துக்குள் உங்களை தள்ளுவார். கடைசியில அவங்க கையை வித்துட்டு ஏமாத்திட்டு போகும்போது நம்மளால பதிலே சொல்ல முடியாது. ஸோ அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். அடிச்சு கேட்பாங்க, ஏடிஎம் கார்டுக்கு பின்னாடி இருக்கக்கூட மூணு நம்பர் சொல்லிடவே சொல்லிடாதீங்க, சரியா? அதனால கும்பராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த தடவை ஆன்லைன் மோசடியில். அது மட்டும் கவனமா இருந்தீங்கன்னா போதும். ஓகே. அதே மாதிரி ஆஹ் இது வரைக்கும் குருவோட பார்வை இல்லாம திரும்ப எகைன் குரு கம்பேக் கொடுத்துருக்காருல்ல, அஞ்சாம் இடத்துல உட்காந்து ஒன்பதாம் பார்வையா உங்களை பார்க்கக்கூடிய அமைப்பும் சரி, உங்களுடைய பதினோராம் இடத்திற்கு விழக்கூடிய அமைப்பும் சரி, ராசிநாதனுடைய பதினோராம் வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய பார்வை அமைப்பும் சரி, ரொம்ப சூப்பரா இருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. உங்களுக்கு உங்களுடைய துணைவிக்கு ரெண்டு பேருக்குமே வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் உங்களுடைய வீட்டுக்காரருக்கு வேலை இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, இல்ல ஒழுங்கான வேலை கிடைக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு தான் நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பை அது உருவாக்கி கொடுக்கும். ஓகே, இது வரைக்கும் என் மனைவிக்கு வேலை இல்லை, ஒரு ஸ்ட்ராங்கா இல்லை நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அதற்கான ஒரு முகாந்திரங்களை இந்த தடவை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து நிறைய இந்த தடவை வந்து பதினோராம் இடம்னா லாபம் தானே, ஸோ கிஃப்ட் கிடைக்கும், நிறைய கிஃப்ட் கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. அதுவும் எக்ஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்சு அது இருக்கக்கூடிய இடம் எல்லாமே இருக்கக்கூடிய பிளானட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களோட மூன்றாம் வீட்டு அதிபதி, நான்காம் வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி, மூணு நாலு அஞ்சு எல்லாம் வரிசையா இயங்கும் போது நிறைய முயற்சிகள் மேற்கொள்வீர்கள். நிறைய வீட்டுக்காக சில விஷயங்கள் வந்து நிகழ்த்துவீங்க. நிறைய பேர் இந்த தடவையாவது இந்த வருஷமாவது நம்ம கொஞ்சம் சேமிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். வாங்கின கடன்லாம் இந்த வருஷம் அடைச்சிருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தடவை கும்பராசிக்காரர்களுக்கு கடன் அடையக்கூடிய வருடமா இருக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்ம நியூ இயர் பலன் பார்க்கும்போது அதெல்லாம் பார்த்துக்கலாம். பட் ஸ்டில் இந்த மாசத்துல இருந்து கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாம போயிருந்திருக்கும். இந்த தடவை அதெல்லாம் நடக்கும். இந்த ஒரு மாத காலம் கும்பராசிக்காரங்களுக்கு காட்டுல அடமழை தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய உங்க பிள்ளைகள் மீதான ஒரு கவலை தீரும். பிள்ளைங்க உங்களை விட்டு ஒரு இடத்துக்கு போறது, இல்ல பிள்ளைங்களுக்காக நீங்க ஒரு விஷயங்கள் பண்றதுன்ற மாதிரி பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கிறது, பிள்ளைகள் குறித்த கவலைகள் எல்லாம் மாறி ஒரு மாதிரி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம் கும்பராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, அவ்வளவுதான். கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த மாசம் கும்பராசிக்காரங்களுக்கு லாபமோ லாபமோ அதிகரிக்க போகுது. உங்களுக்கா ஏழரை சனி இல்லையே பாதச்சனியா அப்படின்ற மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அஞ்சு வருஷமா பட்ட கவலையிலிருந்து ஒரு பெரிய விமோசனம் இந்த தடவை கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கு. உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை. ஏழாம் இடத்துல வந்து கேது இருக்கும்போது என்ன அவன் மதிக்கல, என்ன இவன் மதிக்கல, இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு கும்பராசிக்காரன் எப்பயுமே இல்லாத என்னமோ சொல்லுவாங்களே அதைத்தான் யோசிப்பாங்க. என்னோட அக்காவோட தங்கச்சியோட நாத்தனாரோட பொண்ணுக்கு உடம்பு சரியில்லையா, நான் போய் பார்த்துட்டு வரேன்பாங்க. இதுதான் வந்து கும்பத்துல இருக்க பெரிய பிரச்சனை. அடுத்தவங்க என்ன பண்றாங்க, அடுத்தவங்க என்ன பண்றாங்க, நம்ம என்ன பண்றோம் முதல்ல பார்ப்போம். அப்புறம் அடுத்தவங்களுக்கு நம்ம நல்லவங்களா இருப்போம். நம்மளை பார்த்துக்கணும், நம்ம வீட்டை பார்த்துக்கணும், அதெல்லாம் இருக்குல்ல. அதனால அடுத்தவர்கள் பற்றிய கவலை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு உங்களை எப்படி சரி பண்ணிக்கிறதுன்னு பாருங்க. நிறைய இன்ட்யூஷன் பவர் வரக்கூடிய அமைப்பு யாருக்கு உண்டுன்னா கும்பத்துக்கு உண்டு. கொஞ்சம் முதுகு சம்பந்தப்பட்ட இடத்துல சில கட்டிகள் வரலாம், சில சர்ஜரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பதினோராம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இதெல்லாம் இருக்கும்போது ஆஹ் பத்தாவதுக்கு இந்த மூன்றாம் இடத்துல ஆஹ் அமைப்பு, மூன்றாம் இடத்து அதிபதி நான்காம் இடத்து அதிபதி தான் போய் அங்க உட்காந்துருக்காங்க. செவ்வாய் சூரிய சேர்க்கெல்லாம் ஏதாவது ஒரு கத்தி வைக்க வச்சிரும். இல்ல காய்கறி கட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா கட் பண்ணணும். கை கையில வந்து ரத்தம், நான் செவ்வாய் கெட்ட பையன் ரத்தம் பார்க்காம விட மாட்டார். அவருக்கான லாபம் நீங்கள் ரத்தம் கொடுப்பதாக தான் இருக்கும். அதனால பார்த்து நடந்துக்கங்க. காய் கட் பண்ணும்போது தேவையில்லாத கவனக்குறைவாக இல்லாமல் கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா போதும். அது எக்ஸ்பெஷலி கீரை கட் பண்ணும்போது, வெண்டைக்காய் கட் பண்ணும்போது, அவரைக்காய் கட் பண்ணும்போது நடக்கலாம். இதெல்லாமா மேடம் சொல்லுவீங்க? ஆமா, பச்சை காய்கறி எல்லாம் புதன் தான். புதனும் சேர்ந்து கூட உட்காந்துருக்கான். அதனால இந்த நேரத்தில் கொஞ்சம் கை பார்த்து கவனம் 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 கும்பராசிக்காரர்களுக்கு. எந்த வயது ஒத்தவராக இருந்தாலும் சரி கொஞ்சம் கிச்சன்ல வேலை செய்யும் போது கவனமா இருக்கணும். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் விஷயத்தை தொடும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதெல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவம்ன்றால கும்பராசிக்காரர்களுக்கு கும்பத்துல நீங்க ராசி இருக்கணும்ல, கும்பத்துல எந்த பிளானட் இருந்தாலும் இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற கும்பராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா எப்படி இருப்பீங்க? சூப்பரா படிப்பீங்க. ஏன்னா இது வரைக்கும் குரு கொடுக்காத பார்வையை திரும்ப கொடுக்க ஆரம்பிக்கும் போது ரொம்ப நல்ல ஒரு படிப்பு பிரீத்தி அப்படின்றது வரப்போகுது. அப்பா சொல்லி கொடுத்தாங்க, டீச்சர் சொல்லி கொடுத்தாங்க, குருமார்கள் சொல்லி கொடுத்தாங்க, நல்ல என்ன சொல்றது, இது வரைக்கும் ஒரு மாதிரி போனதெல்லாம் ஆஃப் இயர்ல இருந்து ஆனுவல் வரைக்கும் நல்ல மார்க் எடுத்து பிள்ளைகள் வந்து பேரை காப்பாற்றுவார்கள். யாரெல்லாம் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கீங்களோ அந்த கும்பராசிக்காரர்களுக்கு மிகச்சரியான ராஜயோகம். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல போய் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார் காலபுருஷனுக்கு. உங்களுக்கு ரெண்டாம் இடம் போது பயங்கரமான ஒரு மாற்றம். ஆஹ் யாரெல்லாம் பிஆர் கிடைக்கலன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ கும்பராசிக்காரர்களுக்கு பிஆர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எங்க மேடம் எல்லாத்தையும் வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, நீங்க பிஆர் கிடைக்கும்ன்றீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் பாஸ். உங்களுடைய விதி எப்படி இருக்குன்றதை பொறுத்து உங்களுக்கு ஜன்னகால ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கா இருக்கு, சனிக்கு சந்திரன் பார்வை இருக்கு, ராகு பார்வைலாம் இருக்கு அப்படின்ற போது ராகு சந்திரன் காம்பினேஷன்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த தடவை உங்களுக்கு பிஆர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாள் இழுத்துட்டு இருக்க விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு முடிவாகும். நிறைய வந்துட்டு கொஞ்சம் ஹெல்த் ரீதியாக இருந்த அசதிகள் எல்லாம் இந்த மாசத்துல இருந்து ஒரு மாதிரி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலம். நல்லா தூங்கி எந்திரிப்பீங்க, நிம்மதியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, பெருசா கவலைப்பட வேண்டாம். நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் ஆஹ் இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனமா இருக்கணும், பழகிற மனிதர்களிடம் கவனமா இருக்கணும், ஆஹ் பேசுகிற வார்த்தையில் கவனமா இருக்கணும். ரொம்ப ஒரு மாதிரி வந்து என்னடா அப்படின்னு இருக்கிறதெல்லாம் இந்த டிசம்பர் மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு கட்டுண்ட விஷயத்துல இருந்து வெளியில வந்துருவீங்க. ஸோ டிசம்பர் மாசம் ஜனவரி மாசம் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சரியான ராஜயோகமா தான் இருக்கு. நீங்கள் அறுபது வயதை தாண்டிய கும்பராசிக்காரர்களா இருந்தாலும் எக்ஸ்பெஷலி இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க, உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை. உங்க துணை அல்லது துணையாரோட உடல்நிலை ஏழாம் இடத்துல கேது இருக்கும்போது உங்களுடைய பார்ட்னருக்கான உடல்நிலை பிரச்சனையை உண்டாக்கி கொடுக்கும். அதுவும் எக்ஸ்பெஷலி கோல்டு, சளி, ஃபீவர், கண்ணுல எரிச்சல், அதே மாதிரி வைத்த வலி, இதெல்லாம் வந்து உங்க பார்ட்னருக்கும் கொடுக்கும், உங்களுக்கும் கொடுக்கும். ஏன்னா ராகு குரு காம்பினேஷன்ல எகைன் திரும்ப வரும்போது நான் சொன்ன மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், திடீர்னு கொலஸ்ட்ரால் அதிகரிக்கிறது, சுகர் அதிகரிக்கிறது, பிபி அதிகரிக்கிற மாதிரி கொஞ்சம் வந்து பரம்பரை சார்ந்த விஷயங்கள் எட்டி பார்க்கும். ஆஹ் மாத்திரையை சரியா முறையா டயத்துக்கு போட்டுக்கோங்க. இதுவே கும்பராசிக்காரர்களுக்கு நெகட்டிவா எதுவுமே இல்லைங்க. கும்பராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு. மறுபடியும் அடிச்சு தூள் கிளப்ப போறீங்க. உங்களுக்கு கையால் நடக்குதா அப்படின்ற மாதிரி நீங்களே திரும்ப கேட்டுக்க போறீங்க. நல்லவையெல்லாம் கூடி வரக்கூடிய லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த மார்கழி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, கும்பராசிக்காரர்கள் இந்த தடவை வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னவென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தடவை காவல் தெய்வங்களுடைய வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் கொடுக்கும். நிறைய இந்த கருப்பசாமி, முனீஸ்வரன் மாதிரி காவல் தெய்வங்களுடைய வழிபாடு, அவர்களை போய் நமஸ்காரம் பண்றது, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியோட வழிபாடு, அவளுடைய எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு. இந்த உங்களை இயக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். அநேகமா உங்க குலதெய்வமா இருக்கலாம், பேசும்போதே அப்படியே வருது. நிறைய குலதெய்வ கோயில்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு, அங்கிருந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் கிட்ட இருந்து சில பிரசாதங்கள் கிடைக்கிறது, அவங்களுடைய போட்டோ கிடைக்கிறது. இந்த மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு பிளெஸிங் கிடைக்க போகுது. லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான அமைப்பை அது இண்டிகேட் பண்ணும். என்ன பார்ப்பீங்க இந்த தடவை? நிறைய ஊஞ்சல் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கும்பராசிக்காரங்க நிறைய ஊஞ்சல் பார்ப்பீங்க. இல்ல ஊஞ்சல்ல வந்து ஒரு அம்பிகை உட்காந்து ஆடுற மாதிரியான ஒரு அமைப்பு பார்ப்பீங்க. ஊஞ்சல்ல ஏதாவது ஒரு கணேசா உட்காந்து ஆடுற மாதிரி ஏதோ ஒரு ஊஞ்சல் இந்த தடவை வந்து ஆடப்போகுது அப்படின்னா என்ன, நீ கவலைப்படாம மேலையும் கீழையும் போ, நான் இருக்கேன் கயிறா உன்னை பாத்துக்கிறதுக்குன்ற மாதிரி பிரபஞ்சம் தன்னுடைய கையை பிடித்து கொண்டு உங்களை ஆட்டிவிட தயாராக இருக்கிறது. எடுத்து வைக்கிற அடியெல்லாம் வெற்றிக்கான அடியாகத்தான் கும்பராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது இந்த மார்கழி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம்.